அவர் பெயர் அஜய். வயது 27. மிகவும் தைரியமான லோகோ பைலட். இரவு ஷிஃப்ட்க்கு எல்லோராலும் நம்பப்படும் ஒருவர். இன்று அவருக்கு ஒரு ஸ்பெஷல் டியூட்டி. இன்று அவர் இயக்கவிருக்கும் ரயில் என்ஜின் நம்பர் 8021. ரயில்வே ஸ்டேஷன்ல அஜய்க்கு தெரிஞ்ச போலீஸ் ஆபீசர் அஜய் கிட்ட, அஜய், இந்த ரயில் ஓட்டுறது அவ்ளோ ஈஸி இல்ல. கடைசியா இந்த ரயிலை ஓட்டிட்டு போன லோகோ பைலட் இன்னும் திரும்பி வரல. அவருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியல.
பரவால்ல சார், நான் பாத்துக்குறேன். கவலை வேண்டாம்.
இந்த ரயில் முடிவில்லா ஒரு ஸ்டாப்க்கு போகுமாம். எல்லாரும் சொல்றாங்க. நீ கவனமாயிரு. சிரிச்சிட்டே அஜய் அங்க இருந்து கிளம்பிட்டான். ரயில் மெதுவாக நகர ஆரம்பித்தது. ரயிலை சுற்றி பனிமூட்டம். அஜய் அந்த போலீஸ்காரர் சொன்னதை நினைத்து கொண்டே ரயிலை இயக்கினான். திடீரென ரேடியோ ஆன் ஆனது.
Pilot Ajay, please stop. Don't move.
என்று குரல் கேட்டது. அஜய், கண்ட்ரோல் ரூம், என்ன பிரச்சனை என்று கேட்டான். எந்த பதிலும் வரவில்லை. மெதுவாக மூடுபனி அஜய் கேபினுக்குள் வந்தது. அஜய் ஜன்னலை அடைத்தான். ரயில் சென்று கொண்டிருந்த போது டிராக்கில் முன்னால் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அஜய் எமர்ஜென்சி பிரேக் போட்டான். ரயில் மெதுவாக நின்றது. அவன் வெளியில் இறங்கி அந்த பெண் அருகில் சென்றான். ஏமா டிராக்ல என்னம்மா பண்ற? இங்கெல்லாம் நிக்க கூடாது. அந்த பெண் மெதுவாக திரும்பி பார்த்தாள். அவளது முகம் முழுதும் ரத்தம் வடிந்தது. அஜய் கேபின் ஓடி போய் டோர் க்ளோஸ் பண்ணிக்கிறான். அந்த பெண் கேபின் விண்டோல முகத்தை வைத்து,
நீ டோர க்ளோஸ் பண்ணிட்டா உன்னை விட்டுருவேனா?
என்று சொல்லிவிட்டு அவள் மறைந்து விடுகிறாள். ரயில் டிராக் டைரக்ஷன் சேஞ்ச் ஆனது.
Control room. Ajay, you are not on any track. We know.
Ajay முன்னால் டிராக்கை பார்க்கிறான். அது ஃபெமிலியர் ட்ராக் இல்லை. Just an endless dark rail line. No stations, no lights, no noise. சடனா கேபின்குள்ள ஒரு பெண் ஒயிட் ஃப்ராக்ல நிற்கிறாள். அவள் பாதம் தரையில் டச் ஆகவே இல்லை.
அண்ணா, please stop the train. நான் இறங்கணும்.
யாரடா நீங்க? எப்படி உள்ள வந்தீங்க?
நான் இந்த ரயிலோட லாஸ்ட் பேசஞ்சர். என்னால இங்கிருந்து இறங்கவே முடியல.
அஜய் என்ஜின் முழு பிரேக் போட்டார். ஆனால் ரயில் நிற்கவே இல்லை. வேகம் தானாக அதிகரித்தது. அஜய் முன்னால் ஒரு ஸ்டேஷன் தெரிகிறது. அதில் லாஸ்ட் ஸ்டாப் என்று எழுதியிருந்தது. அந்த ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் நிறைய மனித நிழல்கள் நின்று கொண்டிருந்தன. நாங்க இவ்வளவு நாளா இங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். யாரும் எங்களை கூட்டிட்டு போகல. சடனா கேபின் லாக் ஆனது. லைட் ஆஃப் ஆனது. கேபின் முழுதும் ஒரே இருட்டு. திடீரென கேபின் கதவை தட்டும் சத்தம். அஜய் திரும்பி பார்த்தான். அந்த நிழல்கள் தான் கதவை தட்டுகிறது. அவன் பின்னால் அந்த பெண் நின்று கொண்டிருந்தாள்.
அஜய் என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தான். பைலட் கதவை திற என்று கூச்சலிடுகிறது. அஜய் பயத்தில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தான். அவன் பின்னால் அந்த பெண் நின்று கொண்டிருந்தாள். கண்ட்ரோல் ரூம் சடனா கான்டாக்ட் பண்றாங்க. Ajay, turn left immediately. There is no last stop in reality. You are in a ghost loop. Ajay emergency ஹேண்டிலை twist பண்றான். ரயில் தடம் மாறியது. நிழல்கள் நோ என கத்துகின்றன. ஒரு வழியாக ரயில் சரியான பாதையில் சென்றது. காலை விடிந்ததும் ரெஸ்கியூ டீம் வந்து அஜயை காப்பாற்றுகின்றனர். அஜய் கையில் ஒரு நோட்புக் உள்ளது. அதில் லாஸ்ட் ஸ்டாப் நெவர் எண்ட் என எழுதியிருந்தது. அஜய் முன் அந்த பெண் தோன்றி மறைகிறாள்.